Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Montha புயல் காரணமாக கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் புயலின் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன். வணக்கம் சார், மோந்தா புயலின் நகர்வு தற்போது எவ்வாறாக இருக்கிறது குறித்த முழு விவரங்கள்.
குறிப்பாக பார்த்தோம்னா மோந்தா புயல் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் சென்னையிலிருந்து கிழக்கே தென்கிழக்கே கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கு. இந்த புயல் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் அடுத்த 4 மணி நேரத்திற்கு நகர்ந்து இன்று மாலை முதல் வடக்கு வடமேற்கு திசையில் நகரத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல இன்று காலை முதலே மிதமான மிதமான மழை தொடங்கியிருக்கு. நாம் நேற்றைய தினமே Tamil Janam செய்திகள்ல பதிவு செய்திருந்தோம். குறிப்பா புயல் வந்து ஆந்திரா நோக்கி சென்றாலும் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல பரவலா கனமழைக்கும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு என்பதை. அதே போல அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் நாளை காலை 11 மணிக்குள்ளாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த புயலை பொறுத்தளவிற்கு தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர மாநிலம் மச்சிலிப்பட்டினம் மற்றும் விசாகப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடா அருகே நாளை அக்டோபர் 28ஆம் தேதி இரவு கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது.
தகவல்களுக்கு நன்றி sir.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.